ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரம் தரும் நவராத்திரி 5ஆம் நாள் பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. பூஜை முறை, பிரசாதம், அம்மனுடைய பெயர், நிறம், மந்திரம், பலன்கள். சம்பாதிக்கும் பணம் வீண் விரயம் ஆகாது. இன்று இரவு இதை வைத்து முகம் கழுவுங்கள். முகவசியம், பணவசியம், நகைவசியம் ஏற்படும். நவராத்திரியோட பாதி நாட்களை கடந்துட்டோம். இனி வரும் நாட்கள்ல அம்பிகையுடைய ஆற்றல் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அம்பிகை மீது தூய அன்பு, அதனுடைய பக்தியோடு வழிபடும் பக்தர்களுக்கு அம்பிகையுடைய அருள் நிறைவாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். நவராத்திரியில தற்போது மகாலட்சுமியை நாம வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்க காலம். இந்த நாட்கள்ல நவதுர்க்கை வழிபாட்டையும் நாம கடைபிடிக்கிறது சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியோட அனைத்து நாட்களும் அம்பிகையை வழிபட முடியாதவங்க கடைசி 5 அல்லது 3 நாட்கள் விரதமிருந்து வழிபடுவது மிகவும் முக்கியமானது. அம்பிகை அசுரர்களை வெற்றி கொண்டு வெற்றி திருக்கோலத்துல நிறைவா மனதோடு இருக்கக்கூடிய காலம் இந்த காலம் அப்படின்றதுனால இந்த நாட்கள்ல அம்பிகையிடம் பக்தியுடன் முன்வைக்கப்படும் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றது காலங்காலமா சொல்லப்படும் நம்பிக்கை. அந்த வகையில நவராத்திரியோட 5ஆம் நாள் எப்படி வழிபட வேண்டும், வழிபட வேண்டிய அம்மன், இந்த நாளுக்கான மலர்கள், படைக்க வேண்டிய நைவேத்தியம், சொல்ல வேண்டிய மந்திரம், நிறம், அது கூடவே பாத்தீங்கன்னா நவராத்திரியோட 5ஆம் நாள் அப்படின்றது புரட்டாசி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி திதியும் கூட. இந்த நாள் வாராகி அம்மனுடைய வழிபாட்டையும் நாம சேர்த்து செய்வது இன்னும் சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த பதிவுல நவராத்திரியோட 5ஆம் நாள் வழிபாடு குறித்தும், அதே போல பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய பஞ்சமி திதி வழிபாடு குறித்தும், அது கூடவே நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகணும், முகவசியம், பணவசியம், தனவசியம் ஏற்படும் அப்படின்னா இன்னைக்கு நாம எந்த ஒரு பொருளால இன்று இரவு முகம் கழுவ வேண்டும் அப்படின்னு ஒரு சின்ன பரிகார முறையும் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுட்டு கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல நாம நவராத்திரியோட 5ஆம் நாள் வழிபாடு குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். அம்பிகையை வழிபட வேண்டிய 9 இரவுகளே நவராத்திரி என்ற பெயர்ல நாம கொண்டாடிட்டு வர்றோம். அம்பிகை தீமைகளை அழிப்பதற்காகவும் தன்னுடைய பக்தர்களையும் இந்த உலகத்தையும் காப்பதற்காகவும் 9 நாட்கள் தவம் இருந்து அசுரர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்றதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரி விழாவோட நிறைவு நாள்ல ஆயுத பூஜையும் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி திருநாளையும் நாம கொண்டாடிட்டு வர்றோம். நவராத்திரி விழா இந்த வருடம் அக்டோபர் 3ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 11ஆம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்கு. அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி விழாவும் கொண்டாடப்பட இருக்கு. நவராத்திரியோட ஒவ்வொரு நாளிலும் அம்பிகையை ஒவ்வொரு விதமான நிறங்கள்ல ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் செய்து அந்தந்த நாளுக்குரிய நைவேத்தியங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவது வழக்கம். இந்த வருடம் நவராத்திரியோட 5ஆம் நாள் அக்டோபர் 7ஆம் தேதியான இன்னைக்கு கொண்டாடப்பட இருக்கு. நவராத்திரியோட முதல் 3 நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபடணும். நவராத்திரியோட 5ஆம் நாள் அப்படின்றது மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்குரிய 2ஆம் நாளாக சொல்லப்படுது. இந்த வருடம் நவராத்திரியின் 5ஆம் நாளில் மற்றொரு சிறப்பா பஞ்சமி திதி வந்திருக்கு. பஞ்சமி அப்படின்றது சப்த கன்னியர்களில் வாராகி அம்மனுக்குரிய வழிபாட்டு நாள். வாராகி அம்மன் வீரம், வெற்றி இதை கொடுக்கிறது கூட கடன் தொல்லை, எதிரி தொல்லையிலிருந்து நம்மை காக்கக்கூடியவள். வழக்கமாக நவராத்திரியோட 3ஆம் நாள்ல தான் நாம வாராகியை வழிபடுவோம். இந்த வருடம் நவராத்திரியில 2 நாட்கள் வாராகி வழிபாட்டுக்குரிய நாட்களா அமைஞ்சிருக்கு. அதனால நவராத்திரியோட 5ஆம் நாள்ல மகாலட்சுமியோடு சேர்த்து வாராகி தாயாரையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா சொல்லப்படுது. இப்போ நவராத்திரியோட 5ஆம் நாள் எப்படி வழிபடணும், எந்த அம்மனை வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரியோட 5ஆம் நாள் அம்பிகையின் வடிவம் மோகினி அல்லது வைஷ்ணவி. கோலம் பறவை வகை கோலம் போடணும். மலர் மனோரஞ்சித மலர் வைக்கலாம். பாரிஜாத மலர்களால அர்ச்சனை பண்ணலாம். இலை திருநீற்று பச்சை இலை. வைக்க வேண்டிய நைவேத்தியம் தயிர் சாதம். படைக்க வேண்டிய சுண்டல் கடலை பருப்பு சுண்டல். பழம் மாதுளை பழம். நிறம் சிவப்பு. ராகம் பந்துவராளி ராகம். 5ஆம் நாள்ல நாம செய்ய வேண்டிய துர்க்கை வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரியோட 5ஆம் நாள்ல நவதுர்க்கை வழிபாட்டுல துர்க்கையின் வடிவமான Skanda Mata வடிவத்தை நாம வழிபடணும். சிம்ம வாகனத்துல அவருடைய மடியில் பாலமுருகனை அமர்த்திய கோலத்தில் கந்தனுக்கு தாயாக கருணையே வடிவமாக இருக்கும் ஸ்கந்த மாதாவை தான் நாம இந்த நாளில் வழிபடணும். கைகள்ல தாமரை ஏந்திய நிலையில் காட்சி தரும் இந்த தேவி தாய் உள்ளத்துடன் பக்தர்கள் கேட்கக்கூடிய வரங்களை அளித்து அவங்களுடைய குறைகளை போக்கக்கூடியவள், பயங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியவங்க இந்த Skanda Mata. நவதுர்க்கை வழிபாட்டோட 5ஆம் நாள் Skanda Mata. நிறம் வெளிர் சிவப்பு, மலர் செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர்களை அம்மனுக்கு சூட்டலாம். நைவேத்தியம் தயிர் சாதம். நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், நாம வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவோட முழு சக்தியின் வடிவமாக அருள் செய்யக்கூடியவள் Vaishnavi devi. செல்வ வளம் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் அருளும் தேவியாகவும் Vaishnavi devi சொல்லப்படுறாங்க. தங்கத்தை அளவில்லாமல் அள்ளித்தரக்கூடியவள் இந்த Vaishnavi devi தான். இவளுக்குரிய மந்திரங்களை சொல்லி உண்மையான பக்தியோட மனதார நாம வழிபாடு செய்தா வீட்டில் எப்போதும் குறைவின்றி சகல ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்கும். வைஷ்ணவி தேவியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தா வீண் விரயங்கள் நீங்கும். நாராயணி அப்படின்னு சொல்லப்படுறவங்களும் Vaishnavi devi தான். நவராத்திரியோட 5ஆம் நாள்ல மகாலட்சுமி தாயார மோகினியா அலங்கரித்து வழிபாடு செய்யறதுனால செல்வத்தோடு சேர்ந்து பேரின்பம் கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி ஆத்ம நிம்மதி ஏற்படும். சக்தி, தியானம், யோகம், மோட்சம் இது அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரி நாள்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை 3, 5, 7 இந்த எண்ணிக்கையில வீட்டிற்கு அழைத்து வந்து வழிபாடை கடைபிடிக்கிறது சிறப்பு. நவராத்திரியோட 5ஆம் நாள்ல சிவப்பு நிற ஆடை நாம போட்டுக்கணும். அம்பாளுக்கு புடவை சாற்றுவதா இருக்கக்கூடிய பட்சத்துல சிவப்பு நிற புடவையை சாற்றணும்.
சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் துணி தருவதா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் சிவப்பு நிற துணிகளை கொடுப்பது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நவராத்திரியோட 5ஆம் நாள்ல நாம சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகளை கூறி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டகம், சோஸ்திரம் இதையும் நாம பாராயணம் செய்யலாம். நவராத்திரியோட 5ஆம் நாளுக்கான தேவி யாருன்னு பாத்தீங்கன்னா நாம Vaishnavi devi அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆக வைஷ்ணவி தேவியோட காயத்ரி மந்திரத்தையும் வைஷ்ணவி தேவியோட மூல மந்திரத்தையும் நாம ஒரு 108 முறை உச்சரித்து அர்ச்சனை செய்வது அப்படின்றது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிசக்தி வாய்ந்த செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய வைஷ்ணவி தேவியோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமவர்ணாய வித்மகே சக்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாது. நான் பார்த்தீங்கன்னா மந்திரத்தை ஒரு முறை தான் உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தபட்சம் 9 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் உச்சாடனம் பண்ணுவது சிறப்பு. இது கூடவே சேர்த்து வைஷ்ணவி தேவியுடைய ஒரு வரி மூல மந்திரத்தையும் சொல்வது நமக்கு அதிக பலன்களை தரும். வைஷ்ணவி தேவியின் ஒரு வரி மூல மந்திரங்கள் நான் இங்கே 2 மூல மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். 2 மந்திரத்தையும் உச்சாடனம் பண்ணுறதுக்கு டைம் இருக்கிறவங்க 2 மந்திரத்தையும் சொல்லலாம். இல்லைன்னா ஒரு மந்திரத்தை மட்டுமாவது நீங்கள் ஒரு 108 முறை சொல்வது சிறப்பாக சொல்லப்படுது. வைஷ்ணவி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரங்கள் ஓம் ரீம் ஸ்ரீம் வம் வைஷ்ணவியை நமக. ஓம் ரீம் ஸ்ரீம் வம் வைஷ்ணவியை நமக. ஓம் ரீம் ஸ்ரீம் வம் வைஷ்ணவியை நமக. வைஷ்ணவி தாயாருடைய இரண்டாவது மூல மந்திரம் ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியை நமோ நமக. ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியை நமோ நமக. ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியை நமோ நமக. நான் 2 மந்திரத்தையுமே 3 முறை 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 108 முறை உச்சாடனம் பண்ணுவது மிக மிக சிறப்புங்க. அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே வீண் விரயமாகவே ஆயிட்டு போயிட்டு இருக்கு, ஏதாவது செலவு வந்துட்டே இருக்கு, பணத்தை மிச்சம் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வைஷ்ணவி தாயாருடைய இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம் நிச்சயமா கையில மிச்சமாகும். நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல வீட்டுல வருமானமும் அதிகரிக்கும். இந்த நவராத்திரியோட 5ஆம் நாள்ல இந்த முறையில முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாருடைய வைஷ்ணவி வடிவத்தை வழிபாடு செய்து வருமானத்தை நாம பெருக்கிக்க முடியும். அடுத்ததா இந்த நாளில் நாம வளர்பிறை பஞ்சமி திதி வாராகி வழிபாடு எப்படி செய்யணும் அது குறித்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம வழிபாடு செய்வோம். அதிலும் சிறப்பு மிகுந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படின்றது ரொம்பவே விசேஷமான ஒன்னா சொல்லப்படுது. பொதுவாகவே பஞ்சமி அப்படின்றது வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய திதியா சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி சமயத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு அதிக அளவில் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை நாம எப்படி வழிபாடு செய்யணும் அது குறித்து வந்து பார்க்கலாம். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரம், அதாவது குறிப்பா வாராகி அம்மன் வழிபாடு அப்படின்னாவே நாம இரவு நேரத்துல வழிபடுவது நமக்கு அதிக பலனை தரக்கூடியது. அதே போல நவராத்திரி வழிபாட்டையுமே நாம வந்து மாலை 6 மணிக்குள்ள செய்யறது அப்படின்றது தான் நமக்கு அதிகமான பலன் தரக்கூடியதா சொல்லப்படுது. நீங்க நவராத்திரி வழிபாடும் செய்றீங்க, வாராகி வழிபாடும் செய்றீங்க அப்படின்னா ரெண்டு வழிபாட்டையும் சேர்த்தே நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இப்போ உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா திருவுருவப்படத்தை வந்து சுத்தம் செய்து வாராகி தாயாருடைய திருவுருவப்படத்துக்கு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க தேங்காய் தீபம் வந்து நெய் ஊற்றி, தேங்காயில நெய் ஊற்றி 5 திரி போட்டு தீபம் வந்து ஏற்றி வச்சிருங்க. அப்படி தேங்காய் தீபம் ஏற்ற பழக்கம் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரு தட்டுல 5 அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றணும். அந்த தட்டை வந்து வெறும் தட்டா வந்து வைக்கக்கூடாது. அதுல நவதானியங்கள் வந்து வைக்கலாம், சில்லறை காசுகளை வந்து வைக்கலாம், வாசனை மிகுந்த மலர்களை வந்து வைக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமா அச்சடை தூவி வச்சுக்கலாம். இதுல ஏதாவது ஒன்றை வந்து பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேல அகலை வந்து வைத்து நாம தீபம் வந்து ஏத்தணும். இந்த அகல் விளக்கு அப்படின்றது வடக்கு பார்த்து அந்த தீபம் வந்து எரியணும், இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு தீபம் எரியிற மாதிரி வந்து வச்சுக்கிறோங்க. வாராகி அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகளையும் பானகம், மாதுளம்பழம், சர்க்கரை பொங்கல் இதை வந்து நாம நைவேத்தியமா வைத்து வழிபாடு வந்து செய்யணும். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு செம்பருத்தி பூ மாலை, செவ்வரளி மாலை, பன்னீர் ரோஜா மாலை இந்த மாதிரி சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்தி மாலை கட்டி போட்டு நாம வழிபாடு வந்து செய்யலாங்க. மங்கள காரியங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல வாராகி அம்மனுக்கு மஞ்சள் கிழங்குல மாலை போட்டு நாம வழிபாடு செய்யலாம். இந்த நாள் திங்கட்கிழமை அப்படின்றதுனால சிவபெருமானுக்குரிய வில்வ இலைகளை வைத்து வாராகி அம்மனுக்கும் சிவனுக்கும் அர்ச்சனை செய்வது நமக்கு அதிக பலனை வந்து தரும். இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி வாராகி அம்மனுடைய பாதத்துல வந்து வைக்கணும். நீங்க வந்து பூஜை செய்ய போற, அதாவது பூஜை செய்யறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி வாராகி அம்மனுடைய பாதத்துல வந்து வச்சிருங்க. எந்த நேரத்துல நீங்க வந்து பூஜை செய்ய போறீங்களோ அந்த நேரத்துல அந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து 2-3 சொட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில வந்து பிழிஞ்சிட்டு அதோடு மஞ்சளை வந்து சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிட்டு 2 கைகளிலையும் நல்லா வந்து தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த வழிபாடு வந்து செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வந்து நீங்கி நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மீதமா இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து பிழிஞ்சு வீடு முழுதும் தெளிக்கிறது மூலமா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய மந்திரத்தை குறைந்தபட்சம் 48 முறையாவது நாம சொல்லி வில்வ இலைகளால் வாராகி அன்னைக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிந்த வாராகி அம்மனுடைய மந்திரங்கள் வந்து சொல்லலாம். தெரியாதவர்கள் ஓம் வாராகி தாயே போற்றிவோம் அப்படின்ற இந்த மந்திரத்தை மட்டுமாவது ஒரு 48 முறை வந்து சொல்லிட்டு நீங்க வாராகி தாயாரை வழிபாடு செய்தாலே வந்து போதும். வாராகி அம்மனுடைய அருளால நீங்க என்ன வேண்டுதல் வாராகி தாயார்கிட்ட வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பஞ்சமி திதிக்குள்ள கண்டிப்பா வந்து நிறைவேறி இருக்கும். முழு மனதோடு இந்த நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்மனை வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயம் நீங்க வேண்டக்கூடிய அனைத்து வரங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், நல்லதே வந்து நடக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வளர்பிறை திதிகள்ல நமக்கு எதுவுமே வளர வேண்டிய விஷயங்களை தான் வந்து நாம வந்து கேட்கணும். கஷ்டம் வந்து குறையணும், கடன் தீரணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் வந்து வைக்காம வாழ்க்கையில வருமானம் வந்து பெருகணும், நான் அடுத்த நிலைக்கு போகணும், முயற்சிகள்லாம் வந்து நல்லா இருக்கணும், எனக்கு வேலை கிடைக்கும், அந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான வேண்டுதலை மட்டும் இந்த வளர்ப்பிறை திதியில வந்து வைங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். அடுத்ததா இந்த நாளில் நவராத்திரியோட 5ஆம் நாள் அப்படின்றது மகாலட்சுமி வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னு வந்து பார்த்தோம். 4, 5, 6 இது மூணுமே மகாலட்சுமி வழிபாட்டுக்குரிய நாள். இந்த நாளில் நமக்கு முகவசியம், பணவசியம், தனவசியம், நகைவசியம் ஏற்படுறதுக்காக ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரமும் நாம் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுல் வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த பவுலில் கல்லுப்பு போட்டுட்டு அது மேலே ஒரு 5 ரூபாய் காயின் வந்து வச்சுருங்க. அது கூடவே இன்னொரு பவுல் வந்து எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தயிர் வந்து போட்டு இந்த 2 கப்பையுமே கொண்டு போய் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்தில் வந்து முன்னாடி வந்து வச்சுருங்க. மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துக்கு கீழே வந்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜைகளை வந்து பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிற மகாலட்சுமி தாயாருடைய இந்த மந்திரத்தையும் குறைந்தபட்சம் ஒரு 27 முறை உச்சாடனம் வந்து பண்ணிடுங்க. அதாவது பூஜை செய்கிறதுக்கு முன்னாடியே இந்த தயிர் கொண்டு போய் நீங்கள் அங்கே வச்சிடணும், தயிரையும் உப்பையும். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இரவு நேரத்தில் தூங்க போவீங்க இல்லையா, அப்போது இந்த தயிரை முகத்தில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முகத்தை வந்து கழுவிக்கலாம். அந்த கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பை வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்து நீங்கள் சமைக்கிறதுக்கு வந்து உபயோகப்படுத்திக்கிறீங்க. அது மேலே வச்சு அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடலாம். இந்த ஒரு பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆண்கள் வெள்ளை நிற ஆடை அணிந்து கொள்வதும் பெண்கள் சிவப்பு நிற ஆடை அணிந்து இந்த வழிபாட்டை செய்யும் போது பரிபூரணமான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முகவசியம், தனவசியம், பணவசியம், நகைவசியம் ஏற்பட நாம சொல்ல வேண்டிய மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி மகாலட்சுமி நமோஸ்துதே. நான் 2 தடவை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தபட்சம் 27 முறையும் அதிகபட்சமாக 111 முறையும் நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணலாம். இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நாளில் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய சுக்ரஹோரையில், அதாவது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்ரஹோரை, அந்த நேரத்திலும் மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு வந்து செய்துட்டு, அது கூடவே இந்த கல்லுப்பு அதுக்கப்புறமா இந்த தயிரும் எடுத்து வச்சுட்டு அன்றைய இரவு அந்த தயிரில் முகம் கழுவி படுத்துட்டு நம்ம முன்பு சொன்னது போல் அந்த உப்பை வந்து எடுத்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில், நகை வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து பாருங்கள். கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு முகவசியமும் ஏற்படும். நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களை ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. அதனால் இதை அனைவருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மகாலட்சுமியுடைய அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.